ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பால் கறக்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதத்தில் இந்த தை, இந்த மார்கழி, கார்த்திகை, மார்கழி, தை இந்த 3 மாதத்தில் மாடுகளுக்கு வர்ற ஒவ்வொரு நோயை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்த மாதம் முடிஞ்சு போயிடுச்சு. இனி தை மாதத்தில் நம்மளுக்கு மழை பெய்யும், அடுத்து பனி விழுகும், இதிலெல்லாம் மாட்டுக்கு நிறையா பிரச்சனை வரும். இப்போ வெயில் காலத்தில் நம்மளுக்கு மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. அதனால எல்லாம் ஜாக்கிரதையாக இருந்துடாதீங்க. நான் சொல்கிற ஒரு டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி இருந்தீங்கன்னா வரும் முன்னாடியேவும் நம்ம மாடுகளை காப்பாற்றிடலாம். முதல்ல ஒன்று என்னன்னா, இப்போ இந்த பனியில் மாடை கட்டினீங்கன்னா அதுக்கு தான் குந்துன்னு ஒரு நோய் வருது. அது எப்படின்னா, அந்த மாடு வந்து அந்த குளிர்லேயே புல்லரிச்சு அப்படியே நிற்கிதுல, அப்படியே அதுக்கு வந்து செமிக்காமல் போயிடுது. செமிக்காமல் போனோடனே அது அந்த நோயினால் காய்ச்ச முன்னங்கால் வீங்கி நொண்டி நொண்டி நடக்கும், காய்ச்சல் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா, சாம்பிராணி புகையில் கொஞ்சம் கருவாட்டு தூள் போட்டு சாம்பிராணி பிடிக்கணும். சாம்பிராணி பிடிச்சோம்னா கொஞ்சம் சரியாயிரும். அதுக்கும் சரியாகலைன்னா, அதாவது நீங்கள் கொஞ்சம் காலையில் பார்த்தீங்கன்னா மாத்திரை வாங்கி போட்டுருவீங்க. நைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களால் மாத்திரை வாங்க போக முடியாத நேரம்னா நம்ம முழுங்குற பேராசிட்டமாலவே 2 போட்டோம்னா சரியாக போயிடும். அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாவதாக என்னன்னா, மாடுகளுக்கு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காம்பு வலுவலுன்னு இருக்கும். இன்னி வந்து கொசுவு ஈ இதெல்லாம் வந்துருமா, தை மாதத்துல மழை இது பெய்யும். அது வந்தனால என்ன செய்யும், காம்பு புண்ணாகும். அதுக்கப்புறம் பால் பீச்சுறதே ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதுக்கு நம்ம ஃபேர் அண்ட் லவ்லி போடுவோம், மஞ்சள், அருகம்புல் இதெல்லாம் அரைச்சி போடுவோம், அந்த வைத்தியமெல்லாம் பார்ப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம கொட்டத்தை கழுவும் போது ப்ளீச்சிங் பவுட்ரு போடுங்க. மண் தரையில் கட்டியிருந்தாலும் கொஞ்சம் ப்ளீச்சிங் பவுட்ரு போட்டுருங்க. கொசு இது வராத அளவுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ மருந்தடிக்கிறது இந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சுருங்க. அடுத்து மூணாவதாக என்னென்னா, இப்போ மாடு வந்து தண்ணி நம்ம குளுதானிலே தண்ணியை பிடிச்சி வச்சிட்டோம்னா அந்த தண்ணியுமே ஐஸாயிரும். ஐஸானோடனே காலையில் நம்ம எல்லாத்தையும் மாட்டை தண்ணி குடும்போது அந்த கூலிங் தண்ணியை குடிச்சிட்டு மாடு அந்த அந்த உள்ள, அதாவது நம்ம ஒரு கூலிங் வாட்டர் குடித்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சிலுத்துனுச்சுனாலும் அந்த காய்ச்சல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காம். அதனால அந்த நைட்லேயே பிடிச்சி வைக்காதீங்க. காலையில் ஃப்ரெஷ்ஷாக ஊற போட்டு அப்பயே தண்ணி கொடுங்க, அதுதான் மாட்டுக்கு நல்லது. அடுத்து காட்டு புல். இன்னி தை மாதம் வந்து நம்ம காட்டில் புல், இந்த காட்டில் மொச்சக்காய் இது கூட சேர்த்து தட்டை சோளம் எல்லாத்தையும் போட்டிருப்போம். அந்த புல்லை அறுத்து போடுவோம். அந்த புல்லில் நிறையா பூச்சி புழுவெல்லாம் இருக்கும், பார்த்து போடணும். அதுக்கப்புறம் மருந்தடிச்சதை போட்டுறக்கூடாது. போன தடவை எனக்கு மருந்தடித்த புல்லை போட்டு மாடு ரொம்ப முடியாமல் கிடந்து கொஞ்சம் சரியாயிடுச்சு.
அதோட செகதிக்குள்ளே கட்டுறதுனால காணை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. காணை வரலைனாலும் காலில் வந்து புண்ணு நிச்சயமாக செகதிக்குள்ளே நடந்துச்சுன்னா காலில் புண்ணு வரும். அதனால நம்ம என்ன செய்வோம்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காணை தடுப்பூசி போட்டாங்க. நீங்கள் எல்லோரும் போட்டிங்களா என்னன்னு தெரியல. போடாதவங்க கூட நீங்கள் மாட்டு ஆஸ்பத்திரியில் போய் கேட்டு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டால் ஒரு நாள் ரெண்டு நாள் பால் குறையுமே தவிர மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது. காணை வந்துச்சு, வாய்க்கானை, கால் காணை, காம்பு காணைன்னு நிறையா காணை இருக்குது. அதில் ஏதாச்சும் ஒன்று வந்துச்சுனாலும் நம்ம மாட்டை இழக்கணும். அதோட மாட்டுக்கு இன்சூரன்ஸ் போடுங்க. இப்போ எங்கள் சித்தப்பா வீட்டில் ஒரு மாடு இறந்துச்சு. அவங்க இன்சூரன்ஸ் போட்டு லோன் வாங்கியிருந்தாங்க. அந்த முழு காசுமே அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அவங்க திருப்பி மாடு வாங்கி வளர்க்குறாங்க. அதனால இன்சூரன்ஸ் போடுறது ரொம்ப ஒரு நல்ல ஒரு பழக்கம். அதையும் நம்ம வச்சுக்கிருவோம். அடுத்து இந்த காச நோயும் வருது. ரவுண்ட் ரவுண்டாக மொதல் ஒரு தடவை வந்து நம்ம அம்மை கொலையெல்லாம் அரைச்சி போட்டுக்கிருந்தோம். அது திருப்பி வருது மாடுகளுக்கு, இப்போ ஹீட்டுனால் வர்றது. அப்புறம் அடுத்து மாட்டுக்கு மழை காலத்தில் நம்ம அறுத்து போடுறதுக்கு சீம்புழுக்கு யூரியா வந்து அவ்வளோவா இப்போ கிடைக்காது. அதனால் டிஏபி காம்ப்ளன்ஸு ரெண்டையும் கலந்து எரிஞ்சு விட்டுருவோம். நிறையா போட்டோம்னாலும் மாட்டுக்கு கஷ்டம். அதனால் கொஞ்சமாக எரிஞ்சு விட்டு நம்ம மாட்டுக்கு தீவனத்தை வளர்க்கணும். இது வரைக்கும் நம்ம வந்து நம்ம மாடை பற்றி, நம்ம பால் பீய்ச்சுறது, நம்ம தோட்டத்தில் வேலை செய்கிறது, இந்த மாதிரி வீடியோ தான் போட்டுக்கிருந்தோம். இனிமேலுக்கு சந்தைக்கு போகிறது, சந்தையில் மாடு எப்படி வாங்குறது வைக்கிறது எல்லாத்தையும் சொல்ல போகிறோம். ஒவ்வொரு சந்தைக்கும் போகலான்ற ஐடியா இருக்குது. அடுத்து ஒவ்வொரு பண்ணையில் யாராவது கமெண்டில் எங்கள் பண்ணைக்கு வாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் நானும் என் மகனும் வரலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு உங்கள் மாட்டு பண்ணைக்கு வந்து வீடியோ எடுத்து போடுறோம். இப்போ ஒரு துக்கமான விஷயம் என்னென்னா, எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து நாங்கள் போய் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆனாலும் அவங்களுக்கு ரொம்ப முடியலை, இறந்து போயிட்டார். அவர் ஆசைப்பட்டார் ஒரு ஹோட்டல் வைக்கணும்னு சொல்லிட்டு. அதனால நாங்கள் ஒரு ஹோட்டல் சின்னதாக ஆரம்பிச்சிருக்கோம். அதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறோம். அடுத்து நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்குற கமெண்டில் என்ன கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்தில் இருக்கிற ஏதாவது சந்தை இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். அந்த சந்தைக்கு வந்து நாங்கள் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாடுக்கு பால் இறக்கியிருக்கோம். எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா காம்பெல்லாம். இந்த மாதிரி பார்த்து வாங்கணும் மாடை. மாடு வாங்கும்போது அந்த மடியில் வந்து இந்த மாதிரி 4 காம்பும் சமமாகவும் இந்த நரம்பெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா நல்லா பால் பீச்சுற மாடு. பால் இப்படி இறக்கி நம்ம பீச்சினோம்னா தான் பால் ஒன்றும் இல்லாமல் நம்ம பீச்ச முடியும். சும்மா தண்ணி அடித்து விட்டு நம்ம பால் பீச்சுறோம்னு சொல்லிட்டு பீச்சினோம்னா பால் வந்து சரியாக இறக்காது. நம்ம பீச்சி முடித்த பிறகு இறக்கும். இறக்குச்சுன்னா அது மடி நோயாக வர்றதுக்கு பால் கட்டிக்கிறோம். அதனால நம்ம நல்லா இறக்கி பாலை பீச்சணும். முன்னாடி 2 காம்பை பீச்சிட்டு பின்னாடி 2 காம்புக்கு போயிடுவோம்.
இப்படி நம்மளுக்கு மாடு அமையணும். எல்லா மாடுமே அமையாது. நம்மளுக்கு நல்ல மாடு, நம்ம வீட்டிலே ஈண்ட மாடு கூட ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது. மடி நோயெல்லாம் எப்படி வருதுன்னே தெரியாது. இந்த கொசு கடினால் வர்றது தான். நான் சொன்ன மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் பாதுகாப்பாக வச்சுருங்க. அடுத்து இன்னி வர்ற நோய்களுக்கு மருந்தோடு அடுத்த வீடியோவை ரெடி பண்ணுவோம். மருந்து இப்போ மடி நோய்க்குன்னா அந்த ஃபேர் அண்ட் லவ்லி, மடியில் புண்ணு வந்தால் ஃபேர் அண்ட் லவ்லி போடுவோம். மடி நோய்க்கு டால்டா போடுவோம். சாக் பீஸு அதெல்லாம் வந்து அரைச்சி தேய்ச்சி விடுவோம். அடுத்து இப்படி நிறையா வைத்தியம் நம்ம சின்ன சின்ன வைத்தியங்களை பார்த்து சரி பண்ணணும். ஊசி மாத்திரை அப்படின்றது ரெண்டாவதாக தான் நம்ம போகணும். முடிஞ்ச அளவுக்கு கண்டை அவுத்து விட்டு பால் பீச்ச பாருங்கள். பால் பீச்சுறவங்க கையிலையும் தான் இருக்குது. அவங்க ஒட்டை பீச்சினாங்கன்னா மடி நோய் வர்றதுக்கு எந்த வாய்ப்புமே இருக்காது. அவங்க அடுத்து ஒரு மாடு மடி புண்ணோடு இருக்கிற மாடு, காம்பு புண்ணோடு இருக்கிற மாட்டை வந்து பீச்சிட்டு இப்போ நம்ம மாடை பீச்சினாங்கன்னா நம்ம மாட்டுக்கு அந்த புண்ணு வர்றதுக்கு புண்ணு வரும். அதனால் என்ன செய்றீங்க, அவங்கள வந்து கையை கழுவிட்டு ஒரு சோப்பு வச்சுக்கோங்க, இந்த துணி சோப்பு. அவங்கள கையை கழுவிட்டு பாலை பீச்சுப்பா அப்படின்னு சொல்லுங்கள். வெளியிலேருந்து வர்ற நோயை இதிலேருந்து தடுக்கலாம். உள்ளே இருக்கிற நோயை வந்து நம்ம இந்த மாடு கொட்டத்தை சுத்தமாக வச்சு பாதுகாக்கலாம். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு அதை சரி பண்ணுறதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பாதுகாப்பாக வச்சுக்கணும். மாடை ஒரு 2 நாள் 3 நாளைக்கு ஒரு தடவை குளிப்பாட்டிடுங்க. அந்த சாணியை ஒட்டிருக்கு பார்த்தீங்களா, இப்போ இந்த மாதிரி சாணி பிடிச்ச இடமெல்லாம் என்ன செய்யும், இன்னும் சகதி ஒட்ட ஒட்ட அந்த இடமெல்லாம் புண்ணாகிரும். இந்த பார்த்தீங்களா லைட்டாக இந்த ஒரு சில இடத்துல அந்த தேஞ்சு போயிருக்கும். சிமெண்ட்டு தரையில் படுத்து எந்திரிக்கிறதுனால தேஞ்சு போயிருக்கும். அப்போ இப்போ சகதியில் படுக்க படுக்க என்ன செய்யும், அந்த தேஞ்சு போன புண்ணில் பூச்சி வச்சிரும். அதனால் நம்ம மாட்டை ரொம்ப சுத்தமாக பாதுகாப்பாக பார்க்கணும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே விவர்.